விஜயை தாண்டி டிவிகே கட்சியினர், தொண்டர்கள், நிர்வாகிகள் இன்னும் ஏன் வந்து ஒரு மாதிரி ஒரு சோர்ந்த நிலையிலே இருக்கிறீங்க, பரபரப்பான அரசியல் எப்போ பண்ண போறீங்கன்ற மாதிரியான தொடர்ச்சியான ஒரு கேள்வி. அந்த கேள்வி ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ வரிசையாக வந்து அடுத்தடுத்த ஒரு அறிவிப்புகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்போது பொழுது அதற்கான வேலையெல்லாம் நடந்திருக்கு. இந்த மனமாற்றம் எங்க அப்படின்னு ரெண்டு விதமான ஒரு விமர்சனம் வந்து, ஏன் மனமாற்றத்தை தாண்டி டிவிகே பயங்கர சுறுசுறுப்பாக களத்துக்குள்ள இறங்கிட்டாங்கப்பா. குறிப்பா விஜயோடைய உத்தரவு வந்து வந்துருச்சு. அது எந்த மாதிரியான உத்தரவுகள், என்ன மாதிரியான நிகழ்வுகள், அது ஒரு பக்கம் நம்ம பார்க்க போறோம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு ரெண்டு விதமா விமர்சிக்கும் போது, ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இன்னும் 8 மாசம் தான் இருக்குது தேர்தலுக்கு, ரொம்ப நாள் இல்லை. இந்த 8 மாசத்திற்குள் நீங்கள் அரசியல் பண்ணால் மட்டும்தான் 2026 உங்கள் கையில் அப்படின்ற ஒரு விதம். இது வந்து 4 முனை போட்டியா இருக்குமா, 5 முனை போட்டியா இருக்குமா, இதுல எப்படியாப்பட்ட வெற்றி வாய்ப்புகள் இருக்கும், அது ஒரு பக்கம் வந்து. ஆல்ரெடி எங்களுக்கு 25% ஓட்டு இருக்குங்க, இன்னும் வந்து ஒரு 10% சேர்த்துட்டா 35%, 33% இருந்தா அவங்க தான் முதல்வர் அப்படின்ற அளவுக்கு இருக்கும் பொழுது, அதை ஒரிஜினா தொடர்ந்து சொல்றது என்னன்னா, எங்களுக்கு 25% ஓட்டு இருக்கு சாமி, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. இது ஒரு பக்கம் வந்து. சரி, 4 முனை போட்டியே ஆச்சுன்னா ஓட்டுகள் சிதறடிக்கப்படும், யார் வெற்றி தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வரும். மறுபடியும் ஒரு தொங்கு சட்டமன்றமா, மறுபடியும்னா கடந்த காலங்களில் ஒரு தொங்கு சட்டமன்றம் நடந்ததுல அது மாதிரி ஒரு தொங்கு சட்டமன்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, ஒரு தொங்கு ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு தமிழகத்தில் 2026 வந்துருமா அப்படின்னு. எங்க காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறலாம், என்ன வேணாலும் நடக்கும். vijay பக்கம் ஒரு இளைஞர்கள் கூட்டம், பெண்களுடைய வாக்கு ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. சரி, இப்ப தேர்தல் களத்துக்குள்ள எல்லாரும் இறங்கியாச்சு வந்து. பொதுவாவே வந்து ஒரு தேர்தல் அப்படின்னா அந்த தேர்தலோட ஒரு 4 அல்லது 3 மாதங்கள் இல்லைன்னா ஒரு 4 மாதத்துல பரபரப்பாவாங்க. ஒரு 8-9 மாதம் இருக்கும்போது இப்பவே களத்துல இறங்கிட்டாங்கப்பா. ஒரு பக்கம் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து மக்களை சந்திக்கிற, வீடு வீடாக போய் மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம். அப்புறம் பாத்தீங்கன்னா மாவட்டம் தோறும் வந்து ஒரு ஒரு உண்டி மாதிரி வச்சு அதுல வந்து மனுக்கள் கொடுத்து அந்த மனுக்களுக்கு உடனடியாக அங்க தீர்வு கொடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ. இதெல்லாம் தாண்டி நாம் தமிழர் நாங்க என்ன சளைச்சவங்களா, நாங்க விட மாட்டோம் சாமி, நாங்க வந்து எதுலையுமே வித்தியாசமா சிந்திக்கிறவர்கள். நாம் தமிழருக்கும் ஒரு பெருங்கூட்டம் உண்டுங்க. என்னன்னா விஜயோடைய ஓட்டு, விஜய்க்கு ஓட்டு போடுபவர்கள் பெரும்பான்மை எங்க இருந்துன்னா திமுகவினுடைய அதிருப்தி. அதிருப்தினா திமுகவில் இருக்கிற சிறுபான்மையினர் ஓட்டு வந்து விஜய்க்கு வரும், அப்படியே வந்து விழ போதுங்க அப்படின்னு ஒரு பக்கம். அப்புறம் நாம் தமிழர்கள் தம்பிகள் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த இளைஞர்கள், அங்க ஒரு இளைஞர்கள் தான் ஒரு பலம் வந்து தொடர்ச்சியா அவங்க தனிச்சுதான் நிக்கிறாங்க. அந்த ஓட்டு கணிசமா இல்லை, அப்படியே வந்து விஜய்க்கு விழுந்துருங்க. இது ஒரு பக்கம் வந்து. எங்க அதிமுக ஓட்டு, ஏன்னா பிஜேபி உடன் கூட்டணி வைத்தது அதிமுகவில் உள்ள நிறைய பேருக்கு பிடிக்கல. நம்ம ரெட்டலைக்கு போடுறதை விட டிவிகேவுக்கு போட்டுருவோமே, விஜய்க்கே போட்டுருவோமே.
ஏன்னா மறுபடியும் ஏன் மதவாத அரசியலுக்கு எதிராக பேசணுங்க தானே வந்து இதே எடப்பாடி பழனிசாமி இப்ப வந்து கூட்டணி வச்சிருக்கும் போது அதுக்குள்ள அதிருப்தியா இருக்கணும் ஓட்டு ஒரு பக்கம். இதெல்லாம் கணிச்சுதான் ஆதவ் அர்ஜுனா 25% சொல்றாரா இல்லையான்னு தாண்டி வந்து இந்த தேர்தல் களம் சூடு பிடிச்சாச்சு வந்து எல்லாரும் களத்துல இறங்கியாச்சு வந்து vijay மட்டும் ஏன்பா இன்னும் மௌனம் காத்துட்டு இருக்காரு, நீங்க பாட்டு நம்மளதான் road show road show road ஷோன்னு நீங்க அதாவது வந்து பிப்ரவரி மாசத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்போதான் அவர் மக்களை சந்திக்கிற அந்த பயணத்தை வந்து கொண்டு வரப்போகிறார் அப்படின்னு ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு வித்தியாசமான தங்களுடைய அணுகுமுறையை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நாம் தமிழர் ஆடு மாடுகளை வச்சு நாங்க வந்து ஒரு மாநாடு நடத்த போறோம்னு சொல்லி நிஜமாவே நான் இதுவா சொல்றான்னு பார்த்தா மாட்டெல்லாம் தூக்கின்னு வந்து கொட்டடியில வந்து அடைச்சு அதுக்கு ஒரு மாநாடு நடத்த போறாங்க. ஏன்னா கடந்த தேர்தல் இதுல வந்து ஆடு மாடு மேய்ப்பதை அரசாங்க உத்தியோகமாக நான் அறிவிக்க போகிறேன் ஆட்சிக்கு வந்தாலும் வந்து சீமான் சொன்னார். போய் மாடு மேய்ங்க, அது கவர்மெண்ட் உத்தியோகம் சொல்லுவாங்கல்ல பழமொழி, மாடு மேய்ச்சாலும் கவர்மெண்ட் மாடு மேய்ச்சா அதுக்கான இதுவே வேற அப்படின்னு வந்து அது மாதிரி வந்து நீங்க அதெல்லாம் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. இப்ப மாநாடே நடத்த போகிறார். சரி, டிவிக்கு என்ன மாதிரி தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் களத்துல இறங்கிட்டாங்க. ஒவ்வொரு செய்தியா வந்துட்டு இருக்கு. குறிப்பாக 120 மாவட்டங்கள், அவர்கள் வச்சிருக்க 120 மாவட்டங்களில் 12,500 பேருக்கு வந்து இந்த கொள்கை விளக்கத்தை பத்தி பேசுறதுக்கான பயிற்சி பனையூர்ல நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே இவங்களுக்கு ஒரு பயிற்சியே கொடுக்கலையா நீங்க, எல்லாரும் புதியவர்கள் தான், இவங்களுக்கு எப்படி போய் அணுகிறதுன்னு தெரியல, புதுசா வந்திருக்காங்க, எப்படி இவங்க மக்கள் போய் சந்திக்கணும்னு தெரியல, எப்படி ஒரு மேடையில பேசணும்னு தெரியல, ஃப்ளோவா பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதற்கான ஒரு பயிற்சி அப்படின்னு ஒரு 2-3 பத்திரிகையாளர்கள், சில ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் கூட பயிற்சி கொடுத்தாங்க. அதுல 2-3 பத்திரிகையாளர் அதிருப்தி எல்லாம் கூட வெளியே வந்துட்டாங்க வந்து. அப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ பனையூர்ல அரசியல் வல்லுநர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், சில ஐஏஎஸ் அதிகாரி, மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், முன்னாள் மேஜிஸ்ட்ரேட்டுகள், இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த 12,500 பேருக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. இவங்களுடைய வேலை என்னன்னா, இந்த 120 மாவட்டங்களில் தெருமுனை கூட்டம், அந்த தெருமுனை கூட்டத்தில் நம்முடைய டிவிக்கனுடைய கொள்கையை நீங்கள் மக்கள் முன்னாடியும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு எப்படி பேசணும், அந்த கொள்கையை எப்படி சொல்லணும், அவங்க மக்கள்கிட்ட எப்படி போய் சேரணும், அந்த கூட்டத்தை எப்படி வரவழைக்கணும். வெறுமனே போய் நின்று மைக்கை பிடிச்சி ஆச்சா போச்சான்னு பேச வந்துட மாட்டாங்க இல்லைங்களா? அதுக்கு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும், கொள்கை பாடல் பாடணும், அவங்கள வரவழைக்கணும். இன்னைக்கு கட்சி கூட்டம் பார்க்கறதுக்கெல்லாம் பெரிய கஷ்டமா இருக்குதுங்க. எங்க திரையரங்கு வந்து படமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர்களுக்கான மக்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் எத்தனையும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்குது. நான் திரும்ப சொல்றத, நாங்க சின்ன பசங்களா இருக்கும் பொழுது ஒரு கட்சி கூட்டம் நடக்குதுன்னு வச்சுங்க, அதுவும் வந்து ஒரு பெரிய தலைகள், அதுவும் ஒரு சினிமா நட்சத்திரங்கள், இப்போ அப்பெல்லாம் டி ராஜேந்தர் வருவார் வந்து, டி ராஜேந்தர் ஸ்பீச் அந்த அடுக்குமொழி கேட்கறதுக்காக போய் காத்துக்கிட்டு இருப்பாங்க. போய் அவங்க வரது பார்த்தீங்கன்னா 11 மணி. அப்பெல்லாம் வந்து இந்த கால வரையறையெல்லாம் கிடையாது. 1 மணி 2 மணி வரைக்கும்லாம் கூட பேசலாம், விடிய விடிய கூட பேசலாம் வந்து. அப்போ போய் உக்காந்துட்டு இருப்பாங்க. வந்து கொண்டு இருக்கிறார் டி ராஜேந்தர் அவர்கள், வேலூரை தாண்டி விட்டார், ஆற்காடு வழியாக நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ செல்போன் கூட கிடையாது, எங்கிருந்து ஒரு தகவல் தெரியும். இந்த கூட்டத்தை கலையாம, கூட்டமும் கலையாது வந்து. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மீட்டிங்னும் பொழுது இந்த மீட்டிங்லாம் போய் பார்க்கணுமா, நம்ம கண்ணு முழிக்கணுமா போயா அப்படின்னு அதுக்கு தான் அந்த கட்சிக்காரங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நீங்க இந்த இளைஞர்களை நம்ப அந்த தெருமுனை கூட்டத்தை, vijay இல்லாத அந்த கூட்டத்தை காண்பதற்காக, கேட்கறதற்காக மக்களை நீங்க எப்படி வரவழைக்க போகிறன்ற மாதிரி ஒரு பயிற்சி இன்னொரு பக்கம் வந்து. எப்பா பிரசாந்த் கிஷோர்ன்றவர் கிளம்பிட்டாரு, அவர் மொத்தமா கிளம்பல வந்து பீகார்ல தேர்தல் இருக்கு, அதுக்கான வேலை, ஏன்னா அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு சட்டமன்ற தேர்தல், நான் அதை முடிச்சு திரும்ப வரேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனா பிரசாந்த் கிஷோரே வந்து இந்த செயற்குழு கூட்டத்துல vijay பேசினார்ல, யார் கூட கூட்டணி இல்லைன்னு, அதுல கடுப்பாயிட்டாரு, அவர் கிளம்பி போயிட்டாரு. டிவிக்கு என்ன ஆகணும்னு தெரியல. அவர் வந்து பிரசாந்த் கிஷோர் இறங்கி வேலை பார்த்தாதான் அத்தனை கட்சியும் வின் பண்ணும், அவர் வின் பண்ற கட்சிக்கு தான் வந்து அவர் வேலை பார்ப்பாரு, டிவிகேவுக்கு வந்து வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி கிளம்பிட்டாரு. இப்படி இந்த மாதிரியான விமர்சனம். இன்னொரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே தேர்தல் வியூக அமைப்பாளராக அவர் இருக்கார் வந்து. மராட்டியத்தில் சரத்பவார் கட்சியை ஜெயிக்க வச்சவர் அவர் வந்து நம்ம தமிழர். அவர் என்ன பண்றார், தொடர்ச்சியா அதற்கான தேர்தல் வியூக அமைப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் voice of commerce Aadhav Arjuna, அவர் கிட்டத்தட்ட 2500 சதுரடியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு புதிய அலுவலகம் திறந்தாச்சு. அதற்கு நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் உள்ள இறக்கியாச்சு, வேலையை நடத்திடுவோம் ஆரம்பிச்சாச்சு தேர்தல். ஏன்னா இந்த தேர்தல் வேலைகள் வந்து நீங்க பழையபடி கொடி பிடிச்சி போடுறது, கோஷம் போடுறதெல்லாம் தவிர இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்கிற அந்த இளைஞர்களை டார்கெட் பண்றது தான். இது கூட இடையில கூட ஒரு vijay கூட ஒரு வாய்மொழி உத்தரவா சொன்னது போல வந்து 1 கோடி பேர் வந்து உறுப்பினராக சேர்ந்தாச்சு. யார் கையில காலில் விழுவீங்களோ தெரியாது வந்து, கையில அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, கையில காலில் விழுந்தாவது உறுப்பினர் சேர்க்கை 2 கோடி கொண்டு வந்தாகணும் அப்படின்னு வாய்மொழி உத்தரவா போட்டிருக்கிறதா ஒரு தகவல். இங்க நீங்க ஆதவ் அர்ஜுனா அவருடைய களப்பணியை தொடங்கி விட்டார். அவர் கூட நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவர் வந்து திமுகவுடைய பி டீம்ங்க, அவர் அங்கிருந்து அனுப்பின ஸ்லீப்பர் செல் அவர் vijay வந்து தோக்கடிக்க வச்சுட்டு அவர் பாருங்க கடைசி கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட்னு வாங்கல, அது மாதிரி அவர் வந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ண போறாருன்ற மாதிரி விஷயம் இல்லை. அவர் அப்படிலாம் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் அப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க வந்து. இப்ப நமக்கு தோணுது நாம பேசுறது வந்து vijayக்கோ vijay சார்ந்தவர்களுக்கோ தோணி இருக்காதா? அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு அவர் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரம்மாண்டமான அலுவலகம் திறந்து அதுக்கான பணியாளர்கள்லாம் சேர்த்து அவர் ஒரு ஒர்க்க ஆரம்பிச்சிட்டார். இது இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ரேட்டு நைனா, இப்பதான் vijay வெளியே வருவாரு, vijay வந்தாதானேங்க வந்து, vijay வந்தாதான் கூட்டம் அப்படின்னு பொழுது அந்த மக்களை சந்திக்கிற பயணம். எடப்பாடி ஒரு பக்கம் ஆரம்பிச்சுட்டாரு, ஸ்டாலின் ஒரு பக்கம் பண்ணிட்டாரு, அப்புறம் இருக்கிற நஞ்சாங்குஞ்சான் கட்சிகள் எல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. இவர் எப்ப கிளம்ப போகிறார்னா அதற்கான வேலைகள் ரெடி. அதற்கு முன்னாடி நீங்க இந்த 12,500 தெருமுனை கூட்டங்கள், கொள்கை பரப்பு, கொள்கை விளக்க கூட்டங்களை நீங்க சரியா நடத்தணும்.
அதாவது சொல்லுவாங்கல்ல, மெயின் பிக்சர்ஸ்க்கு முன்னாடி வந்து ட்ரெய்லர், ட்ரெய்லருக்கு முன்னாடி டீசர், டீசருக்கு முன்னாடி கிளிம்ஸ் வீடியோ அப்படின்னு, அந்த மாதிரி கிளிம்ஸ் வீடியோ ட்ரெய்லர் மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் vijay மக்களை சந்திக்கிற அந்த விஷயம் பயணம் வந்து அதிரடியான ஒரு பயணமாக இருக்கும். கரண்ட் இல்லாத கிராமத்தில் கூட அவர் vijay கால் பதிக்க போகிறார்ன்ற ஒரு சம்பவம். முதல்ல வரட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்றவர் வரதான் போகிறார். ஏன்னா மறுபடியும் சொல்றதுதான், தேர்தலுக்கு நீண்ட காலம் இல்லை, 8 மாதங்கள், யாருக்குடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படின்பொழுது அந்த கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கும் பொழுது எவ்வளவு ஃபோர்ஸா இருக்கணும்ன்ற ஒரு விஷயம் வந்து விஜய்க்கு அந்த கட்சியில் உள்ள மூத்த அரசியல்வாதிகள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் மாரி இப்போ ஒரு டாக் என்ன, இப்போ ஒரு டாக் என்ன, இப்போ ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த 4 ஆண்டுகளில் காவல் நிலையத்தில் மரணமடைந்தவர்கள், விசாரணை கைதியாக மரணமடைந்தவர்களுடைய குடும்பத்தை vijay மீட் பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு தகவல். என்னங்க இது, இந்த அரசியலை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா அஜித்குமாருடைய அந்த சம்பவம், அதற்கு நிறைய பேர் கண்டனங்கள், அறிக்கைகள் இதெல்லாம் கொடுத்தாங்க, நிதி உதவிகள்லாம் கொடுத்தாங்க, வீட்டுமனை பட்டாக்கள்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. ஆனால் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் vijay போய் பார்த்தது அங்கே ஒரு பெரிய பரபரப்பான ஒரு விஷயமாக மாறுச்சு. இப்போ என்னன்னா, இந்த கடந்த 4 ஆண்டுகளில் போலீஸ் நிலையத்தில் நடந்த இந்த சம்பவங்கள், அது பாதிக்கப்பட்டவர்கள், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வருகிற சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை vijay சந்திக்க போகிறார். சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலும் நிவாரணமும் கொடுக்க போகிறார் அப்படின்போது முழு நேர அரசியல்வாதியாக சரியான அரசியல் களத்திற்குள் vijay உள்ளே இறங்கிட்டார் மட்டும் கரெக்டாக தெரியுது. இதெல்லாம் மீறி 2026 எலெக்ஷன், நீங்க எத்தனை தெருமுனை கூட்டங்கள், எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை மாநாடுகள், கண்டிப்பா மாநாடு இருக்கு வந்து. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாடே ஒரு பெரிய அதிர்வலி ஏற்பட்டுச்சு. அடுத்த மாநாடு செப்டம்பர் அல்லது வந்து ஆகஸ்ட்ல இருக்கும், அது ஆகஸ்ட் செப்டம்பர்ல இருக்கும். அந்த மாநாடு திருச்சி அல்ல மதுரையில். அது பர்மிஷன் கொடுப்பாங்களா கொடுக்கலையா இதெல்லாம் தாண்டி, இதெல்லாம் மீறி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா, ஒரு திரைப்படம் ஒன்று, யாதும் அறியான ஒரு திரைப்படம் ஒன்று வந்திருக்கு. அந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எல்லாமே புதுமுகமாக நடிச்சிருக்காங்க. அந்த ட்ரெய்லர்ல வந்து ஒரு ஷாட், அது மார்க்கெட்டிங் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை எடுத்து வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா இருக்கு. அந்த ட்ரெய்லர், அந்த போஸ்டர் தாங்க விஜயோட இந்த மனமாற்றத்துக்கு காரணம். இன்னொரு தரப்பு பேசிட்டு இருக்காங்க. என்னதான் ட்ரெய்லர் போயிட்டே இருக்கும், ஒரு போஸ்டர் செய்தி மலர்னு ஒரு போஸ்டர் ஒன்று தூங்கிட்டு இருக்கும் மல்டி கலர்ல, அது விஜயோட இது போட்டு, இனி வந்து இளைஞர்களுக்கு வந்து எந்த வித இலவசமும் கொடுக்க மாட்டோம், இலவசம்த்து கிடையவே கிடையாது, 2026 தமிழக முதல்வர் அதிரடி அறிவிப்பு அப்படின்ற ஒரு போஸ்டர். இது ஒரு பெரிய வைரலாகி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் விமர்சனம் ஆகிட்டு இருக்கு. ஏம்பா இந்த படத்தோடைய பப்ளிசிட்டிக்காக மார்க்கெட்டிங்காக இந்த வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் நாங்க இதை வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆக்குவோம் அப்படின்னு இதை vijay கூட நினைச்சிருக்கலாம். ரைட்டு, நாம நினைக்கிறோம், அதை தாண்டி வெளியே இப்படி ஒரு பார்வை இருக்குது. அந்த போஸ்டர் ட்ரெண்டிங் ஆக்குறாங்க, அதை வந்து ரீட்வீட் பண்றாங்க, அதை சோசியல் மீடியாவில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இறங்கிய களத்துல பார்த்தலாம் அப்படின்னு விஜயோட இந்த முடிவு தான். vijay மிக சரியான அரசியலை காய் நகர்த்தி மிக பிரமாதமாக செய்தால் 2026 அவர்கள் நினைக்கிறது vijay முதல்வராக ஆகலாம், பலமான எதிர்கட்சியாக ஆகலாம், கணிசமான ஓட்டு வாங்கின டிவிகே உடைய கட்சி அப்படின்ற ஒரு பேரும் அதற்கு இருக்கும். காலம் செல்ல செல்ல பொறுத்திருப்போம், காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.